திருச்சி, காரைக்குடி, விருதுநகர் ரயிலை தூத்துக்குடி வரை நீட்டிக்க வேண்டும் என்று அகில பாரதிய கிரஹக் பஞ்சாயத்து சார்பில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 2024-25 நிதியாண்டில் சாலை விபத்தில் சிக்கிய 2.93 லட்சம் பேர் 108 ஆம்புலன்ஸ் வழியாக மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 108 ஆம்புலன்ஸ் சேவை சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்ததும் 11.46 நிமிடங்களுக்குள் சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் சென்று விடுகிறது. கடந்த 2024-25 ஆண்டு சாலை விபத்தில் பாதிக்கப்பட்ட 2.93 லட்சம் பேரை உடனடியாக மீட்டு அரசு மருத்துவமனைகளில் சேர்த்துள்ளோம். இவர்களில் பெரும்பாலானோர் காப்பாற்றப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளனர். ஆன்லைன் வாயிலாக மருத்துவர் உள்ளிட்டோரிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்த 2 பெண்கள் உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாநில சைபர் குற்றப்பிரிவு தலைமையக கூடுதல் டிஜிபி சந்தீப் மிட்டல் தலைமையிலான போலீசார் சென்னை, தஞ்சை, வேலூர் மாவட்டங்களில் பதிவான ஆன்லைன் மோசடி புகார்கள் குறித்து விசாரித்தனர். ஆன்லைன் முதலீடு தொடர்பாக ஃபேஸ்புக்கில் விளம்பரம் செய்து சென்னையைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவரிடம் 87.92 லட்சம் ரூபாய் மோசடி செய்த சென்னை வளசரவாக்கத்தைச் சேர்ந்த சகாபுதீன், கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தைச் சேர்ந்த சாதிக் அஃப்ரிடி, ஃபாத்திமா, ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையைச் சேர்ந்த முஸ்தக் அகமது, சென்னை KK நகரைச் சேர்ந்த முகமது உஸ்மான், ஜமிலத் நசீரா உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து 8 மொபைல் போன்கள், 12 சிம் கார்டுகள், லேப்டாப் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடப்பதால் கோட்டையை முற்றுகையிட முயன்ற 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் பாதிப்பை பொறுத்து அவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினர் வலியுறுத்தி வருகின்றனர். இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை காமராஜர் சாலையில் உழைப்பாளர் சிலையில் இருந்து பேரணியாக சென்று கோட்டையை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்திருந்தனர். இதற்காக மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து சென்னை நோக்கி புறப்பட்டனர். அவர்களை போலீசார் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தினர். 10,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை வீட்டுச் சிறையிலும் வைத்தனர். சென்னையில் கிளாம்பாக்கம், கோயம்பேடு பேருந்து நிலையங்கள், சென்ட்ரல், தாம்பரம், எழும்பூர் ரயில் நிலையங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் வருகை குறித்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். பஸ், ரயில்களில் வெளியூரில் இருந்து வந்த மாற்றுத்திறனாளிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி கோயம்பேடு பகுதியில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் தங்க வைத்தனர். எனினும் போலீசாரின் கெடுபிடிகளையும் மீறி 1500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பாரிமுனை உழைப்பாளர் சிலை அருகே குவிந்தனர். அவர்கள் கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திடீரென அவர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட முயன்றனர். தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்களின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற தவறினால் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் சென்னை நந்தனம் கருவூல ஆணையர் அலுவலக வளாகத்தில் உள்ள பேராசிரியர் க. அன்பழகன் மாளிகை எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், புதிய குழு நியமனத்தை ரத்து செய்ய வேண்டும், 70 வயதான அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம ஊழியர், வனத்துறையினர், ஊராட்சி எழுத்தர், ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7,850 ரூபாய் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்க தலைவர் ஸ்ரீதரன் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசும்போது, முதலமைச்சர் மு.க. stalin கடந்த தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகளை ஆராய IAS அதிகாரி ஸ்ரீதரன் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை வெளியிட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த தவறினால் அடுத்த கட்டமாக சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறினார். மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் பதிலடி கொடுத்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் மகாராஷ்டிராவில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை ஹிந்தியை கட்டாயமாக்கி சமீபத்தில் அம்மாநிலத்தில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து ஹிந்தி கட்டாயமில்லை என முதல்வர் பட்னவிஸ் தெரிவித்து அரசு உத்தரவை திரும்பப் பெற்றார். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் stalin கூறுகையில், ஹிந்தி கட்டாயமில்லை என்று மகாராஷ்டிர முதல்வர் பட்னவிஸ் கூறுகிறார். இதை மத்திய அரசு அங்கீகரிக்கிறதா? இது குறித்து பிரதமர் மோடி தெளிவுபடுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்து மகாராஷ்டிர முதல்வர் பட்னவிஸ் கூறுகையில், பிரதமரிடம் இருந்து விளக்கத்தை பெறுவதற்கு முன் தேசிய கல்விக் கொள்கை குறித்து படித்து பார்த்து முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தேசிய கல்விக் கொள்கை எந்த மொழியையும் திணிக்கவில்லை. ஆங்கிலத்தை தவிர வேறு 2 இந்திய மொழிகளை மட்டுமே படிக்கச் சொல்கிறது. மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம் என எந்த மொழி வேண்டுமானாலும் மாணவர்கள் படிக்கலாம். முக்கிய கேள்வி என்னவென்றால், நீங்கள் ஏன் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீர்கள்? மற்றவர்கள் ஹிந்தி படிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றும் பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து தனது வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்துள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடு திரும்பியுள்ளார்.